இரண்டாவது வடிவம்.
நான்கு மற்றும் மூன்று ரகாத் தொழுபவர் இறுதி தஷஹுதில் அமரும் போது தவர்ருக் நிலையில் அமர்வது நபி வழியாகும். அது பற்றி வந்துள்ள அதன் பன்முகத் தன்மைகளை கொண்டு செயற்படுவது விரும்பத்தக்கதாகும். தனது இரு பாதங்களையும் நிலத்தில் படர்த்தி இடது பாதத்தை வலது பாதத்தின் ஓரத்தினால் வெளியே கொண்டு வருதல். அப்போது தனது பிட்டட்டை நிலத்தில் வைக்க வேண்டும். இது பற்றி வந்துள்ள ஹதீசுகளை இமாம் அபூதாவூத், இப்னு ஹிப்பான், பைஹகி போன்ற அறிஞர்கள் தங்களது ஹதீஸ் கிரந்தங்களில் அறிவிப்பு செய்துள்ளார்கள். அதே நேரம் ஒருவர் தாம் அறிந்து கொள்ள வேண்டும், தவர்ருக் இருப்பானது ஒவ்வொரு இறுதி தஷஹுத் நிலையிலும் பேணப்பட வேண்டிய ஒன்றல்ல. மாறாக அது இரண்டு ரகாத் தவிர்த்து மூன்று மற்றும் நான்கு ரகாத்துகளை கொண்ட தொழுகைகளின் இறுதி தஷஹுத் நிலைகளிலேயே பேணப்பட வேண்டிய ஒன்றாகும். ஆதாரம் அபூதாவூத் எட்டு மூன்று ஒன்று, இப்னு ஹிப்பான் ஒன்று எட்டு ஆறு ஏழு, பைஹகி இரண்டாம் பாகம் நூற்றி இருபத்தி எட்டாவது பக்கம். குறித்த அனைத்து ஹதீசுகளையும் அறிஞர் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹானவைகள் என்று உறுதி செய்துள்ளார்கள்.